Hi friends, இந்த வீடியோவில் எப்படி பார்க்க போகிறோன்னா, நம்ம ஜெப்டோவில் வந்து முட்டை வாங்கியிருக்கோம். அதாவது ஒரு 12 முட்டை வாங்கியிருக்கோம். அதில் எத்தனை முட்டை வந்து நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். நான் வந்து ஜெப்டோவில் வாங்கியிருக்கேன். பிளிங்கிட்டில் வந்து நெக்ஸ்ட் அடுத்ததாக என்ன வாங்கினா வீடியோ போடுறேன். இப்போதைக்கு ஜெப்டோ வந்து பார்ப்போம். இப்போ எத்தனை முட்டை நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போமா? வாங்க பார்க்கலாம். இதுதான் நான் வாங்கின முட்டை. ஒன்றும் திறந்து பார்க்கல, எத்தனை முட்டை உடஞ்சிருக்குன்னு வேறு தெரியல. உடஞ்சிருக்காதுன்னு நம்புகிறேன். அதனால் இப்போ திறந்து பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா திறந்துட்டேன். எல்லா முட்டையும் நல்லா தான் இருக்குது, உடையலை. இப்போ மூணு மூணாவா இல்லை ரெண்டு ரெண்டாவா எத்தனை தனியாக போட்டு பார்க்கலாம் தெரியல. இப்போ ஒன்று போட்டு பார்க்கலாம். என்ன நிற்கிது? இங்கே பார்த்தீங்கன்னா நிற்கிது இந்த முட்டை. ஐயோ, இந்த முட்டை நிற்கிதே. தனியாக நிற்க வைப்போம். மூணு முட்டையும் நிற்கிது. நின்னா அதுக்கு ஏதோ சொன்னாங்க, அது 15 நாள் டூ உள்ளே இருக்கும்னு சொல்லிட்டு சொன்னாங்க. படுத்துட்டு இருந்தால் தான் நல்ல முட்டை, அதாவது ஃப்ளாட்டாக கீழே படுத்துக்கும், அதுதான் நல்ல முட்டைன்னு சொன்னாங்க. ஆனால் அந்த முட்டை எல்லாம் நிற்கிது. இப்போ திருப்பி வேறு முட்டை போட்டு பார்ப்போம். இது கொஞ்சம் படுத்துட்ருக்கு, அப்போ அதனால் கொஞ்சம் டேஸ்ட் கம்மியாக இருக்கும் போல். இதுவும் நிற்கிது லைட்டாக. ஐ அப்புறம் நிற்கிது இது நல்லாவே. அதனால் இதுவும் கொஞ்சம் டேஸ்டான முட்டை தான். இந்த தொலை போட்டு கழுவு விட்டுருணும். இப்போ நெக்ஸ்ட்டு ட்ரை பண்ணி பார்ப்போம். ரெண்டு ரெண்டாக போடுவோம், பொறுமையில் எனக்கு. இது கொஞ்சம் படுத்துருக்கு, இதுவும் நிற்கிது, இதுவும் நிற்கிது, அதுவும் நிற்கிது. வாங்கின எல்லாமே நிற்கிது. இது கொஞ்சம் லைட்டாக படுத்துருக்கு, அதனால் இது நல்ல முட்டை போல். இன்னும் ரெண்டு முட்டை இருக்குது, அதை டெஸ்ட் பண்ணிடுவோம். லாஸ்ட்டு ரெண்டு முட்டை. இது ரெண்டும் கொஞ்சம் லைட்டாக படுத்துட்ருக்கு. இப்போ இத்தனை முட்டை நின்றுருக்கு, இத்தனை முட்டை படுத்துருக்கு. இப்போ அந்த லிஸ்ட்டை பார்த்துட்டு வரேன். இப்போ லைட்டாக நின்ன முட்டைலாம் 7 நாள் முட்டையாக, அதுக்கு மேலே ஸ்ட்ரைட்டாக நின்னதெல்லாம் 12 நாள் முட்டை. இதுக்கு நடுவில் இப்படி இப்படி பறக்குமா, அது கூட சாப்பிட்லாமா? அது 18 15 நாள் 16 நாள் முட்டையாக. இப்படி மதக்குமா, அது கூட சாப்பிட்லாமா? அது 19 நாள் 20 நாள் அது மாதிரி ஃபுல்லாக இப்படி மதந்துச்சுன்னா சாப்பிடக்கூடாதான் அப்படின்னு நான் சொல்ல, கூகுளில் வந்து நிறைய பேர் ஃபோட்டோ போட்டிருக்காங்க. அதனால் நீங்கள் சாப்பிடும்போது இது மாதிரி போட்டு பார்த்து சாப்பிடுங்க. அடுத்து பிளிங்கிட்டில் ட்ரை பண்ணி பார்க்குறேன். இதில் வந்து என்ன கம்பெனிலாம் கம்பெனி பேர்லாம் இல்லை, இது ஏதோ எம்கேன்னு சொல்லிட்டு போட்டுருந்துச்சு. அவர்கிட்ட வாங்கினது ஜெப்டோவில். அடுத்தது பிளிங்கிட்டில் ட்ரை பண்ணி பார்ப்போம். Thank you, bye bye.